இந்திய test அணியில் இடம்பெற்று இங்கிலாந்து test தொடரில் 3 போட்டிகளிலும் ஆடிய rajath padidhar அணியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் கடைசி நேரத்தில் தப்பியிருக்கிறார். அது மட்டுமின்றி அவரை வெளியே அமர வைத்து தேவ்தத் படிக்கலை test அணியில் அறிமுகம் செய்ய இருப்பதாகவும் ஒரு தகவல் வலம் வந்தது. ஆனாலும் அதில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ரஜத் பட்டிதாருக்கு கடைசி வாய்ப்பு அளிக்க முடிவு செய்துள்ளது இந்திய அணி நிர்வாகம். எனினும் இதுவே கடைசி வாய்ப்பு என அவருக்கு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்திய இங்கிலாந்து test தொடரில் இருந்து விராட் கோலி விலகிய நிலையில் ரஜத் பட்டிதாருக்கு இந்திய அணியில் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த தொடரின் இரண்டாவது test போட்டியில் இருந்து அவருக்கு களமிறங்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. 3 போட்டிகளில் 6 இன்னிங்ஸ்களில் ஆடிய அவர் 32, 9, 5, 0, 17 மற்றும் 0 ஆகிய ரன்களை எடுத்தார். 2 முறை டக் அவுட் ஆனதுடன் ஒரு முறை மட்டுமே 20 ரன்களை தாண்டியிருந்தார். இதனையடுத்து அவரை அணியிலிருந்து நீக்க வேண்டும் என அணி நிர்வாகம் முடிவு செய்தது. KL ராகுல் அணிக்கு திரும்பினால் rajath padidhar நீக்கப்படுவார் என கூறப்பட்டது. ஆனால் KL ராகுல் காயம் காரணமாக 5வது test போட்டியில் பங்கேற்க மாட்டார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் rajath padidhar நீக்கப்பட்டு தேவ்தத் படிக்கல் அறிமுகம் செய்யப்படுவார் எனவும் கூறப்பட்டது. ஆனால் அப்படி செய்தால் இனி rajath padidhar எப்பொழுதுமே இந்திய அணியில் இடம்பெற முடியாமல் போகலாம். எனவே அவருக்கு கடைசி வாய்ப்பு வழங்க முடிவு செய்த கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் அவருக்கு இதுவே கடைசி வாய்ப்பு என்பதை கூறியிருக்கிறார்கள்.